ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜயகாந்த் சாருக்கு ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை, சுவாச பிரச்சனை இருக்குது, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் வைரலாக வீடியோ போயிட்டு இருந்தது. ஆனால் இவர் அப்போ இப்போதைக்கு உடல் கொஞ்சம் சரியாயிட்டு வராரு, ரொம்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் தேமுதிகவின் பொதுச் செயலாளராக விஜயகாந்த் மனைவி பிரேமலதாவை நியமிச்சிருக்கிறாரு. ஏறக்குறைய கட்சி தொடங்கப்பட்டு 18 ஆண்டுகள் வரை அக்கட்சிக்கு ஒரு புதிய பொதுச் செயலாளர் இப்போ தான் கிடைத்திருக்கிறாங்க. இப்போ பிரேமலதாவுக்கு இந்த பதவி அதிகாரப்பூர்வமாக இப்போது கிடைச்சிருக்கு. சட்டமன்ற தேர்தலின் போது அவர் கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் என்றும் அக்கட்சியை விட்டு வெளியேற பலரும் கூறியிருந்ததாகவும் சொல்கிறாங்க. விஜயகாந்தின் நிழலாக அவரே பல ஆண்டுகளாக இருந்து வருகிறார். ரசிகர்கள் மன்றங்கள் சார்பில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இலவச திருமணங்கள் நடைபெற்ற போது பிரேமலதா மேடையை விஜயகாந்துடன் பங்கு போட்டு கொண்டுள்ளார். ஆகவே அவரது வருகை ரசிகர்கள் மன்ற காலங்களிலிருந்து தொடர்ந்துள்ளது. ஆனால் இதில் சில வேறுபாடுகள் இருக்கின்றன. அன்றைக்கு விஜயகாந்தின் புகழ் உச்சியில் இருந்தபோது அவருடன் துணையாக பிரேமலதா இருந்தார்கள். அவரது புகழில் இருவரும் ஒளிந்திருந்தனர். இப்போது நிலைமை அப்படியில்லை. அவர் கட்சியும் மிகுந்த நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. அந்த மாதிரியான காலகட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலராக அவர் பதவியில் அமர்ந்துள்ளார். எனவே இது அவருக்கு சவாலான காலகட்டம், சவால்கள் நிறைந்த பதவி. இதை உணர்ந்தால் தான் மேடையில் அவர் பேசும்போது இந்த பதவி மலர் கிரீடம் எல்லாம் முள் கிரீடம், அது எனக்கு நன்றாக தெரியும் என்று கூறியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது முள் கிரீடம்தான். அவர் ஒரு பக்கம் தன் கணவரை காப்பாற்ற வேண்டும், அவரது மனைவியாக அது அவரது மிகப்பெரிய கடமை. இன்னொரு பக்கம் விஜயகாந்தின் கனவை, அதாவது தேமுதிகவை வளர்த்து எடுக்க வேண்டும். இந்த பதவி அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றி பெறப் போகிறார் என்பதனை காலம்தான் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறாங்க. பின்னணியில் சில பேர் தேமுதிகவுக்கு இனி அரசியல் எதிர்காலமே இல்லை என்று கூட கருத்து சொல்லி வராங்க. இது ஒரு ஜனநாயக அமைப்பின் எந்த கட்சியையும் அவ்வளவு எளிமையாக எடை போட்டு விட முடியாது. பிரேமலதா வெல்வாரா மாட்டாரா என்று நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிரேமலதா வருங்காலத்தில் ஜெயிப்பாரா என்பதனை நாம் சொல்ல முடியாது. அனைத்தும் மக்கள் கையில் உள்ளது. அதற்கான பதில் மக்களிடம்தான் உள்ளது. வரலாற்றில் விஜயகாந்தின் கடந்த கால நிகழ்வுகளை நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். விஜயகாந்த் அவரது ரசிகர்கள் மன்றங்களை 2003ஆம் ஆண்டு வாக்கில் அரசியல் கட்சியாக மாற்றும் வேலையை முன்னெடுத்தார். அது தொடர்ச்சியாக விஜயகாந்த் ரசிகர் மன்றங்களுக்கு என்றும் தனியான ஒரு கொடியை அறிமுகப்படுத்தினார். அன்றைய விஜயகாந்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வந்த ரஹீம் ரவுத்தர் மெல்ல அரசியல் பாதைக்கு அடி போடுகிறார் விஜயகாந்த் என்று பேச்சு அடிபட்ட போது பத்திரிகையாளர்கள் ஞானி, அவரால் கட்சியை திறமையாக நடத்த முடியாது என்று சொல்லியிருந்தாங்களாம். பலரும் அப்படித்தான் சொன்னார்கள் என்று கூட சொல்கிறாங்க. வெறும் சினிமா வெளிச்சம், ரசிகர்கள் மன்றம் பலம் மட்டும் கட்சியை நடத்த உதவாது என்றார்களாம் பல பேர். அந்த பேச்சுக்களை எல்லாம் விஜயகாந்த் சட்டை செய்யாமலே இருந்தாராம். தொடர்ந்து வட தமிழ்நாட்டில் தனது ரசிகர்கள் மன்றங்களை தீவிரமாக ஒருங்கிணைத்து முயற்சிகளை எடுத்தாராம். அதற்காக பல ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டாராம் நம் விஜயகாந்த். அவரது ரசிகர்கள் மன்றங்களை அரசியல் கட்சி போல நடத்தினாராம். தலைவர், செயலர், பொருளாளர் என்ற பதவி வழங்கப்பட்டனராம். வெறும் நற்பணி மன்றமாக இது இருக்கவில்லை. பல ஊர்களில் இலவசமாக திருமணங்களை நடத்தி வந்தாராம். அப்போது அவரது மனைவி மேடையில் முன் வரிசையில் அமர்ந்திருந்தனராம். அந்த புகழ்தான் அவரை தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராக உயர்த்தியதாம். ரஜினி, கமல் போன்ற உச்ச நட்சத்திரங்களையே ஏற்க மறுத்த தலைவர்கள் பதவியில் 2 முறை அமர்ந்தாராம். அது மட்டுமல்ல, கலை நிகழ்ச்சிகளை திறமையாக நடத்தி 20 ஆண்டுகளாக கடனில் தத்தளித்து வந்த நடிகர் சங்கத்தை மீட்டாராம் நம் விஜயகாந்த். அது அவர் மிகப்பெரிய நம்பிக்கையாக உருவாகியதாம். கட்சிகளை கடந்து அவரை பல நடிகர்கள் ஆதரிக்க தொடங்கினார்களாம். அவர் நடித்த நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது தேமுதிகவை சேர்ந்த சரத்குமார் மற்றும் நெப்போலியன் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்களாம். அதேபோல் அதிமுகவில் இருந்த எஸ். எஸ். சந்திரன், ராதாரவியும் அவருடன் கரம் கோர்த்து உடன் நின்றார்களாம். அது மிகப்பெரிய சாமர்த்தியமாக அன்றைக்கு சொல்லப்பட்டது. இந்த பதவியால் அவர் இன்னும் வெளிச்சம் பெற்றாராம். மேலும் அவர் துணிச்சல் மிக்கவராக இருந்தாராம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பது அவரது பணியாக இருந்ததாம். அவர் அரசியல் கட்சிக்கான அச்சாரம் போடுகிறார் என்பதனை உணர்ந்ததால் அவர் மீது பாமகவின் பார்வை பட்டது. காரணம், வட தமிழ்நாட்டில் இவரது ரசிகர்கள் மன்றம் வலுவாக இருந்தது. ஆகவே அவரது வருகையை தங்களின் வாக்கை குறைக்கும் என்று பாமகவினர் நம்பினார்களாம். அதுவரை விஜயகாந்திற்கு அரசியல் எதிரி என்று யாருமே இல்லையாம். அவர் மட்டுமல்ல, அவர் மூப்பனாருடனும் பழகியவராம். மு. கருணாநிதியுடனும் அவருக்கு நெருக்கம் இருந்ததாம். எம். ஜி. ஆருடனும் அவருக்கு எந்த முரண்பாடும் இருந்ததில்லையாம். அப்படியான காலகட்டத்தில் தான் உடன் அவர்களுக்கு மோதல் உண்டானதாம். 2004ஆம் ஆண்டு கள்ளக்குறிச்சியில் விஜயகாந்த் ரசிகர் மன்ற கூட்டத்தில் பேசிய போது மக்களை சந்திக்காமலேயே மத்திய அமைச்சராக ஆகிறார் என்று சொல்ல அது அன்புமணி ராமதாஸை தான் குறிப்பாக விஷயம் சீரியஸாக இந்த மோதலாகவும் சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் தற்போது விஜயகாந்தின் உடல்நிலை குறித்து அவர் மனைவி பிரேமலதா முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் விரைவில் நல்ல உடல் நலத்துடன் வீடு திரும்புவார் என்றும் அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க தீவிர சிகிச்சை பிரிவில் விஜயகாந்த் அட்மிட் பண்ணியிருக்கிறதாகவும் பிரபல திரைப்பட நடிகர் மற்றும் தமிழகத்தில் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரான கேப்டன் விஜயகாந்த் உடல்நிலை பின்னடைவு காரணமாக சென்னை மியாட்மார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றும் அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருந்தது. அடுத்து அவருக்கு செயற்கை சுவாசம் பொருத்தப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில் அவர் உடல்நலம் குறித்து பல்வேறு மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள் இணையத்தில் வெளியாகி குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது என்றும் அந்த மிகைப்படுத்தப்பட்ட செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அதில் கேப்டன் ஆரோக்கியமாக இருக்கிறார், வெகு விரைவில் உடல் நலம் பெற்று உடல் நலத்துடன் வீடு திரும்புவார், நாம் அனைவரையும் சந்திப்பார், அவரும் யாரும் வதந்திகளை பரப்ப வேண்டாம், நம்பவும் வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்காங்க. மட்டுமல்லாமல் சமீபத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மருத்துவமனைக்கு பார்க்க சென்ற நடிகர் சங்க தலைவர் நாசர், RK Selvamani, Lingusamy உள்ளிட்ட திரையுலகத்தினர் தயவு செய்து மிகைப்படுத்தப்பட்ட செய்திகளை பரப்பாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். காலகட்டத்தில் விஜயகாந்தின் அரசியல் வரலாறு மிகவும் பிரம்மாண்டமான வளர்ச்சியாக இருந்தது. அது மட்டுமல்ல, அவர் 2005இல் கட்சி தொடங்கி வேகத்தில் அவர் விருதாச்சலத்தில் நின்று தனி ஆளாக நின்று ஜெயிச்சு காட்டினாங்க. அதுவும் இல்லாமல் விருதாச்சலம் களம் இறங்கி சாதித்தும் காட்டினாங்க. யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கட்சி வளர்ந்தது. 2001இல் எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தார் நம்ம விஜயகாந்த். விஜயகாந்தின் ஆரம்பத்தில் நடிகர் பாக்யராஜுக்கு நேர்ந்த கதி தான் நடக்கும் அப்படின்னு அன்றைக்கு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த விஜயகாந்தின் எதிர்க்கட்சி தலைவராக பின்னாளில் உருவெடுத்தார் சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, அப்பாவை வெற்றி பெற வைத்தவரும் விஜயகாந்த் தான். ஆனால் விஜயகாந்த் அப்படியெல்லாம் இல்லை. 50 ஆண்டுகளுக்கு முன்னர் மதுரை வார்டு 1ல் கவுன்சிலர் பதவிற்கு அழகர்சாமி என்பவர் போட்டியிட்டாராம். அவர் தோல்வி அடைந்தாராம். அப்பாவின் இந்த தோல்வியை விஜயராஜாவுக்கு அதிர்ச்சியை தந்ததாம். அடுத்த தேர்தலில் அதே வார்டில் அழகர்சாமியை நிற்க வைத்தாராம் விஜயராஜா. பிரசாரம் களை கட்டுகிறது.
அதே டைமில் வீதி வீதியாக வாக்கு அப்பாவுக்கு விஜயராஜா வாக்கு கேட்டாராம். முதலில் 7 வாக்குகள் தோற்று போன அழகர்சாமி இந்த முறை 370 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாராம். அந்த வெற்றியை தேடி தந்தவர் விஜயராஜா என்றும் வேறு யாரும் இல்லை, அவர்தான் நம் விஜயகாந்த் என்றும் சொல்லப்படுது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். விஜயகாந்த் விரைவில் குணமடைஞ்சு வீடு திரும்புவார் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends. கருங்காலி மாலை நம்ம ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கருங்காலி மாலையே நம்ம அணிஞ்சிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்கும். அதனால் அந்த பயனுள்ள கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.